ஓகே.
செம்மணி படுகொலையானது ஒரு இலங்கை வரலாற்றிலே நடந்த மாபெரும் இனப்படுகொலையாக கருதப்படுகின்றது. இந்த செம்மணி படுகொலைக்கு எதிராக மட்டுமல்லாமல் வடகிழக்கிலே இருக்கின்ற தமிழ் மக்கள் இனப்படுகொலை, தமிழ் இனப்படுகொலை நடந்த ஒவ்வொரு சம்பவங்களுக்கும் நாங்கள் குரல் கொடுக்க வேண்டியவராக இருக்கின்றோம். மனித உரிமை ஆணைக்குழுவின் தலைவர் அவர்கள், ஆணையாளர் அவர்கள் வருகின்ற இந்த நேரத்திலே அவர் நடந்த இனப்படுகொலைக்கு எங்களது தமிழ் மக்கள் நியாயம் கேட்டு நிற்கின்றார்கள். இலங்கை அரசானது பொறுப்பு கூறலிருந்து நல்லிணக்கத்திலிருந்து விலகி நிற்கின்றது. அன்று தொடக்கம் இன்று வரை இலங்கை அரசு தனது அந்த செயற்பாட்டிலிருந்து இற்றவரை எந்த துளி கூட எந்த விதத்திலும் வெளிப்படுத்தப்படாத ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. அந்த வகையிலே விசேடமாக சர்வதேச விசாரணையை தமிழ் மக்கள் வேண்டியிருக்கின்றார்கள். தமிழ் மக்கள் சர்வதேச விசாரணையின் அடிப்படையிலே மனித உரிமை ஆணையகத்தின் ஆணையாளர் அவர்கள் இதற்கான நீதியை வழங்க வேண்டும். விசேடமாக மனித தமிழின படுகொலையானது எங்களது மக்களுக்கான நியாயத்தை, நீதியை இன்னும் சர்வதேசம் தராத வண்ணமே இருக்கின்றது. ஆகவே சர்வதேசத்திடம் நாங்கள் வேண்டி நிற்பது என்னவென்றால், இதற்கான நீதியை, நியாயத்தை, சர்வதேச விசாரணையை, பொறுப்பு கூறலை நீங்கள் வழங்க வேண்டும் என்று. அதன் அடிப்படையிலே இந்த செம்மணி படுகொலை செய்யப்பட்ட எங்களது உறவுகள் அனைவருக்கும், அது மட்டுமல்லாமல் ஏனையவர்களுக்கும் அதற்கான நியாயம், நீதி கிடைக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே வேண்டி நிற்கின்றோம்.
ம். அடுத்து
வசி வாங்க, நான் நில்லுங்க, அவரை தாரேன். கொஞ்சம் வாலிபர் முன்னி முன்னுக்கு வாங்க, சசி வாங்க முன்னுக்கு.
இல்லைங்களா? கவனம் அங்கால
அது கவனம் ஐயா விழுந்துருமா?
சமகாலத்திலே எங்களது வடக்கு கிழக்கு பிரதேசத்திலே குறிப்பாக செம்மணியிலே அணையாதீபம் அந்த படுகொலைக்கு எதிராக புதைகுழிக்கு எதிராக ஏற்படுத்தப்பட்ட அந்த நிகழ்ச்சி திட்டத்தினை அல்லது அந்த நிகழ்வை வலுப்படுத்தும் நோக்கத்திலே நாங்கள் இன்று மட்டக்களப்பு மாவட்டத்திலே இந்த கல்லாறு பாலத்தின் அருகிலே மட்டக்களப்பு அம்பாறை எங்களுடைய தமிழரசு கட்சியின் பிரதிநிதிகளையும் ஆதரவாளர்களையும் எங்களுடைய அபிமானிகளையும் ஒன்று திரட்டி அதே நேரம் இந்த இலங்கைக்கு உலகத்திலே இருந்து உலக மனித உரிமைகள் பொறுப்பாக இருக்கின்ற ஆணையாளர் வருகின்ற நேரத்திலே எங்களுடைய ஒரு பொறுப்பான திடமான ஒரு விடயத்தை நாங்கள் எடுத்துக்கூற வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த வகையிலே கடந்த யுத்த காலத்திலே பல பகுதிகளிலே தமிழ் மக்கள் கொத்து கொத்தாக படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டார்கள். அந்த நிகழ்வுகளுக்கு இதுவரை எந்த விதமான நீதியும் கிடைத்திருக்கவில்லை. இந்த படுபாதகங்களை செய்தவர்களிடம் நாங்கள் நீதியை எதிர்பார்க்க முடியாது. அவர்களே செய்துவிட்டு அவர்களே அதற்குரிய நீதியை தருவதற்கான சந்தர்ப்பம் இல்லை. ஆகவே மனித உரிமை ஆணைக்குழுவின் ஆணையாளர் அவர்கள் இதை ஒரு வெளி நீதி விசாரணையை உருவாக்கி இந்த நிகழ்வுக்கான ஒரு நீதியான தீர்வினை பெற்றுத்தர வேண்டிய பொறுப்பில் இருக்கின்றார். அந்த விடயத்திலே நாம் இன்று மட்டக்களப்பு மாவட்டத்திலே மட்டக்களப்பு அம்பாறை பிரதேசத்தில் இருக்கின்ற தமிழ் மக்களின் சார்பாக இந்த விடயத்தினை நாம் அந்த செய்தியினை நாம் கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் எமது வடகிழக்கு எங்கும் இருக்கின்ற எமது மக்களுக்கான ஒரு விடியலை ஒரு தேடலை நோக்கி இந்த பயணத்திலே தமிழரசு கட்சி தொண்டர்கள் அனைவரும் இணைந்து அந்த மக்களுடன் இணைந்து இந்த நீதிக்கான போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். ஆகவே எமக்கு உரிய நீதியான தீர்வு கிடைக்கப்பெறும் வரை எமது போராட்டம் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். இன்று அடையாளமாக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த நிகழ்வு மட்டுமல்லாது நாம் பல பகுதிகளிலும் இவ்வாறான மக்களின் குரல்களில் மக்களின் உள்ள குமுறல்களை எடுத்துச் செல்வதற்கு தயாராக இருக்கின்றோம். அந்த வகையிலே வருகின்ற எங்களுடைய மனித உரிமைகள் திணைக்களத்தின் ஆணையாளர்கள் இதுக்குரிய நீதியினை பெற்றுத்தர வேண்டும். இது எங்களின் தமிழ் மக்களின் குரலாக வேண்டுதலாக அவரிடம் ஒலிக்கின்றது என்பதையும் கூறிக்கொண்டு எதிர்காலத்தில் இதற்கான நீதி பொறிமுறை ஏற்படுத்தப்படும், சர்வதேச நீதி பொறிமுறை ஏற்படுத்தப்படும் பொழுதுதான் எதிர்காலத்திலே தமிழ் மக்களுக்கான இவ்வாறான கொடுமைகள் நடந்தேறாமல் இருப்பதற்கான ஒரு உறுதிப்பாடு வழங்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் கடந்த காலங்களிலே பல்வேறு வகையான தமிழ் மக்கள் கொன்றளிக்கப்பட்டார்கள், காணாமலாக்கப்பட்டார்கள். இந்த 16 வருடங்கள் யுத்தம் மௌனிக்கப்பட்ட பின்பும் அதற்கான எந்த விதமான தீர்வுகளையும் சிங்கள தேசிய அரசு வந்து முன்னெடுத்து இருக்கவில்லை.
மிக சாக்குப்போக்கான விடயங்களை சொல்லிக்கொண்டு தமிழ் மக்களை ஏமாற்றிக் கொண்டு தமிழ் மக்களை ஒரு நசுக்கிவிடக் கூடிய ஒரு நிகழ்ச்சி திட்டத்தை அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே எந்த அரசு வந்தாலும் தமிழ் மக்களுக்கு உறுதியான நீதியான தீர்வு கிடைக்கப்பெறாமையினால் நாம் சர்வதேசத்திடம் இந்த வேண்டுகோளை விடுக்கின்றோம். நீங்கள் நியாயமாக தமிழ் மக்கள் ஒரு இந்த தேசிய இனம், இந்த நாட்டிலே அவர்கள் வாழ்வதற்கான உரிமைகள் கடந்த காலங்களிலே நசுக்கப்பட்டிருக்கின்றது, இல்லாதொழிக்கப்பட்டிருக்கின்றது. எதிர்காலத்திலே அவர்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கான ஒரு உறுதியை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும். அதே போன்று கடந்த கால